இது Madurai, தமிழின் நெஞ்சம், சைவர்களின் சிந்தனை, சக்தியின் மையம். இங்கு காலம் ஓடவில்லை, இங்கு காலம் காத்திருக்கிறது. மண்டபத்தின் நுழைவில் ஒரு வீரர் போல் குதிரை மீது அமர்ந்திருக்கும் இந்த சிலை, இவர்தான் அரியநாத முதலியார். 17ஆம் நூற்றாண்டு Madurai நகரத்தின் மறுசீரமைப்பாளர், கோயிலுக்கும் நகரத்துக்கும் உருவை தந்த கலைமாமணி. இவரது கழுத்தில் பூமாலை அணிவிக்கப்படும் ஒவ்வொரு நாளும் மக்கள் நன்றியை செலுத்துகின்றனர். ஒவ்வொரு தூணும் ஒரு கதையைச் சொல்கிறது. மதன், ரதி, கார்த்திகேயன், விநாயகர், சிவபெருமான், யாளிகள். இந்த தூண்கள் துள்ளும் சிற்ப உலகம். இது வெறும் கட்டிடக்கலை இல்லை, இது ஒரு எழுத்தற்ற காவியம். இவை வெறும் கல் தூண்கள் அல்ல, இசை ஊற்றும் அற்புதங்கள். ஒவ்வொன்றும் வேறுபட்ட ஒலி, எவ்வளவு நுணுக்கமான கணிப்பு. ஒளி அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. அம்மனின் வலது கை, அந்த கிளி, இது சாதாரண கிளி அல்ல. ஆண்டாளின் பக்தியும் பெண் தெய்வத்தின் பாசமும் இதில் உறைந்திருக்கிறது. இது சைவரும் வைஷ்ணவரும் சந்திக்கும் கரை. தமிழ் கலாச்சாரம் பிரிந்து காணப்படவில்லை, அது இணைந்து வாழ்கிறது. சிதம்பரத்தில் இடது கால், ஆனால் இங்கு வலது கால் தூக்கி ஆடும் நடராஜர். வெள்ளியால் செய்யப்பட்ட சிலை வெள்ளி சபையில் நடனமாடுகிறார். இந்த வெளிப்பாடு, இந்த வேறுபாடு Pandiya மன்னன் ராஜசேகரனின் வேண்டுகோளுக்கு ஈடான இறைவனின் பதில். இது சாதாரண திருவிழா அல்ல, இது தெய்வத் திருமணம். சித்திரை மாதத்தில் நடைபெறும் மீனாட்சி திருக்கல்யாணம். Madurai யின் மக்கள் மட்டுமல்ல, பிரபஞ்சமே பங்கேற்கும் விழா. கலாசாரம், ஆன்மீகம், சமூக ஒற்றுமை அனைத்தும் இங்கே ஒன்றாய் கலந்து விடுகின்றன. சிவனாடும் 5 சபைகளுள் ஒன்று இந்த வெள்ளி சபை. பஞ்ச சபைகளும் பிரபஞ்சத்தின் பஞ்சபூதங்களை குறிக்கும். இங்கே நடனம் என்பது வழிபாடு, நடனம் என்பது நவக்கிரகங்களின் இயக்கம். மூன்றாம் தமிழ் சங்கம் இக்கோவிலின் நடுவே இயங்கியதாக நம்பப்படுகிறது. படைப்புகளின் தகுதியை தீர்மானிக்க போர்த்தாமரை குளத்தில் அவற்றை இடுவர். சிறந்தவை மிதக்கும், மற்றவை மறையும். அம்மனின் சிறுமை உருவமே பிள்ளை தமிழ். 17ஆம் நூற்றாண்டில் குமரகுருபரர் பாடிய இந்த நூல் மீனாட்சியின் குழந்தை பருவத்தை வியக்க வைக்கும் வடிவத்தில் கொண்டது. கண் விழித்த கனவிலும் கனவாகிய விழிப்பிலும் மீனாட்சி எழுந்தருளுகிறாள். இவ்வாலயத்தின் பூஜைகள் வெறும் சடங்குகள் அல்ல, அது உயிரோட்டம். சைவ மரபில் பணிபுரியும் 50க்கும் மேற்பட்ட பூசாரிகள் தினமும் 6 கால பூஜைகள் நடத்துகிறார்கள். தவில், நாதஸ்வரம், உச்சாடனங்கள், ஆன்மாவின் ஒலி.
அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூவர் தேவாரத்தில் Madurai யை புகழ்ந்தனர். சம்பந்தரின் பாடலில் Pandiya மன்னனின் சூலை நோயை Meenatchi Amman குணமாக்கிய கதை பதிவு. Madurai திருவிளையாடல் நிகழும் புனித பூமி. Madurai Meenatchi Amman ஆலயம். இது ஒரு கோவில் அல்ல, இது ஒரு காலம் சாட்சி. இது பெண்மையின் பரிபூரண வடிவம். இது தமிழரின் ஆன்ம சித்திரம். தெய்வம் இங்கே கண்டிறந்த நிஜம். இந்த ஆலயம் உங்கள் மனதில் ஒரு பாதை பதிக்க வேண்டும். பக்தியும் பாரம்பரியமும் இணைந்த ஒரு பெரும் நிழல் போல. Meenatchi Amman துணை நமக்கு. இப்படி மறைந்திருக்கும் கோவில் ரகசியங்களை தெரிஞ்சிக்க இப்போதே Subscribe பண்ணுங்க.